வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில இயற்கையான ஒரு ஆன்டாசிட் பத்தி பார்க்கலாம். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா அடிக்கடி வயிறு உப்புசம் ஏற்படும், வயிற்று பகுதியில ஏதோ ஒரு வகையான வாயு தொல்லை, கேஸ்ட்ரைட்டிஸ், அசிடிட்டி இது மாதிரியான பிரச்சனைகள் வருது இல்லையா? இன்னும் சிலருக்கு அடிக்கடி புளிச்ச ஏப்பம் வந்துட்டே இருக்கும். இது மாதிரியான வயிறு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாம தடுக்கக்கூடிய இயற்கையான ஒரு ஆன்டாசிட் என்னன்னு கேட்டீங்கன்னா ஃபெனல் சீட் அப்படின்னு சொல்லக்கூடிய சோம்பு இயற்கையான முறையில ஒரு ஆன்டாசிடா செயல்படும். இதை எப்படி பயன்படுத்தணும்ன்றத பத்தி இன்னைக்கு நான் நிகழ்ச்சியில சொல்றேன். நம்ம உணவை சமைக்கும் போது எங்கெங்க தேவையோ அந்த இடத்துல நம்ம அன்றாட உணவுல சோம்பு சேர்த்துட்டே வந்தோம்னா நெஞ்செரிச்சல், புளிச்ச ஏப்பம், வயிறு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாம தடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். ஏன்னா இதுல நார் சத்தும் நிறைய இருக்கு. ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு எடுத்தீங்கன்னா அதுல ரெண்டு கிராம் அளவுக்கு நார் சத்து இருக்கு. இந்த ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு நீங்க சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் அப்படியே வாயில போட்டு மென்னும் சாப்பிட்டுடலாம்.